சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
திட்டங்களை தருகிறவரும் அதை செயல்படுத்தி நிறைவேற்றி முடிக்கிறவருமாயிருக்கிற நம்முடைய தேவாதி தேவன், ஊழியர்களாக நம்மை அழைத்து நமக்கு எஜமானாக இருக்கிறவர், சரியாய் நம்மை நடத்தி கொண்டு போகிற அவருடைய பிரசன்னத்திலிருந்து நான் இந்த பூமிக்கு வந்த பொழுதும் ஊழியம் செய்வதற்காகத்தான் வந்தேன், ஊழியத்தை பெற்றுக்கொள்வதற்காக வரவில்லை என்று சொல்லி நமக்கு முன்னாக காரியங்களை சொல்லிக் கொடுத்த இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நாம் ஊழியம் செய்கிற பொழுது ஊழியர்களாக தேவன் நம்மை ஒரு பதவியிலே வைக்கும்படி அல்ல, அல்லது ஒரு பட்டமாக கொடுக்கும்படி அல்ல, அல்லது அதை ஒரு வருமானத்துக்கான சம்பளத்துக்கான தொழிலாய் கொடுக்கும்படி அல்ல, வியாபாரமாகும்படி அல்ல. தேவனுடைய வேலை என்ற நோக்கத்திலே தேவன் கொடுத்த அந்த பாரத்தை மக்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், ஜனங்கள் விடுவிக்கப்பட வேண்டும், ஜனங்கள் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும், ஜனங்கள் ஆண்டவருடைய அன்பை ருசிக்க வேண்டும், ஜனங்கள் சத்தியத்தின் வெளிச்சத்தை பெற வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு கூட ஊழியம் செய்கிற காரியத்தில் வந்திருக்கிறோமே. அப்படிப்பட்ட தரிசனத்தை உங்களுக்குள்ள உயிர்ப்பித்தவர்களாக அடுத்த ஒரு குறிப்பை சொல்ல விரும்புகிறேன். உங்கள்கிட்ட ஊழியம் பெற வருகிறவர்கள் அல்லது நீங்கள் ஒரு நபருக்கு ஊழியம் செய்கிறதுக்காக போயிருக்கீங்கன்னா அவங்க தங்கள் பிரச்சனைகளை நம்மிடத்தில் பகிர்ந்து கொள்வார்கள். தங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வேண்டும் என்று சொல்லி தான் வருகிறார்கள். அவர் புதியவர்களாக இருக்கலாம், அப்பொழுதுதான் முத முதல்ல கேள்விப்பட்டவங்களாக இருக்கலாம், அல்லது பல நாட்கள் கடவுளுக்குள்ளே இருந்து ஆண்டுடைய அன்பை ருசித்த பாதையிலிருந்தும் பிரச்சனை மத்தியில் போகிறவங்களா இருக்கலாம். தங்கள் பிரச்சனைகளுக்காக தீர்வு பெற வருகிற இடத்துல உங்கள் பிரச்சனைகள் நீங்கள் சொல்ல வேண்டாம். நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக ஊழியம் செய்கிறதுக்காக இருக்கிறீங்க. அங்கே வந்து உட்காந்துருக்கும் பொழுது எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, எனக்கு அந்த கஷ்டம் இருக்குது. நீங்கள் ஆனால் ஊழியக்காரங்க. ஊழியம் செய்கிற பொழுது உங்கள் பிரச்சனையை நீங்கள் சொல்லுவது அவர்களுக்கு எந்த விதத்திலையும் அவருடைய விடுதலை பெறுவதற்கோ அவர்கள் வந்த நோக்கத்தை பெற்றுக்கொண்டு போவதற்காக கர்த்தர் உங்களை பயன்படுத்துறதுக்கு ஒரு காரியமாக இருக்க மாட்டார். உங்களுக்கு பிரச்சனை இருக்கலாம், ஆனால் அந்த பிரச்சனை எனக்கு பண தேவை இருக்குது, அதை போய் அங்கே சொன்னீங்கன்னா இது மாம்சீகமான காரியமாக மாறிடும். உங்கள் தேவையை, உங்கள் கஷ்டத்தை, உங்கள் பிரச்சனையை ஊழியத்தின் பாதையில் நீங்கள் நிற்கிற பொழுது ஊழியத்தை பெற வந்திருக்கிற நபரிடத்திலே, விடுதலைக்குள்ளே நடத்துகிற அந்த நபரிடத்திலே சொல்ல வேண்டாம், அந்த இடத்துல சொல்ல வேண்டாம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அங்கே போயிட்டு ஒரு வேளை எனக்கு ஒரு பண தேவை இருக்குன்னு அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா உள்ளுக்குள்ளே அவங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நானே பிரச்சனைக்கு தீர்வு பெற்று போகலான்னு வந்தேன், இவங்க தங்க பிரச்சனையை தானே என்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க, தங்க கஷ்டத்தை என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்களே, தங்களுடைய தேவையை தானே முன்வைக்கிறாங்க என்றெல்லாம் வரும்பொழுது உண்மையான ஒரு முழுமையான விடுதலைக்குரிய காரியத்தை அவர்கள் பெறுவதற்கு கர்த்தர் உங்களை பயன்படுத்துகிற காரியங்கள் அங்கே வெளிப்பட முடியாது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். பிரச்சனைகள் இல்லாத ஆட்கள் உலகத்தில் இல்லை. ஆனால் விடுதலையின் ஊழியத்தை செய்கிற பொழுது, மற்றவங்களுக்கு உள்ளார்ந்த சுக ஊழியத்தில் கர்த்தர் உங்களை பயன்படுத்துகிற பொழுது உங்கள் காரியங்களை மக்கள்கிட்ட போய் பிரச்சனைகளாக முன்வைக்கிற வேலையை செய்யாதபடிக்கு, குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், பண தேவையாக இருக்கலாம், ஊழியத்துக்காக பல காரியங்கள் இருக்கலாம். அந்த பிரச்சனைகளை உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிற பொழுது இதுதான் நேரத்தை எடுத்து கடைசியில் உங்கள் மேலே அவங்களுக்கு ஒரு பரிதாபத்தை தான் உண்டாக்குமே ஒழிய அவங்க பெற வேண்டிய விடுதலை பெற்றுக்கொண்டு போவதற்கோ அடுத்து உங்களிடத்தில் விடுதலை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் உங்களுக்கு வருவதற்கான ஒரு வாஞ்சையை கொடுப்பதற்கோ காரணமாக இருக்காது. தேவ பிள்ளைகளாக தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற காரியத்தை, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தனிப்பட்ட இடத்துல தேவ சமூகத்தில் பயன்படுத்துங்க, அல்லது வேறு இடத்துல மற்றவங்களோடு கூட உங்கள் பாரங்களை பகிர்ந்து கொள்ளுங்க. விடுதலை ஊழியத்துக்காக உங்கள்கிட்ட விடுதலை பெற வருகிற இடத்துல இப்படிப்பட்ட காரியம் செய்யாதபடிக்கு கர்த்தருக்குள்ளாக நீங்கள் பலப்பட கர்த்தர் உங்களை பலப்படுத்தி வழிநடத்துவாராக. உன்னதமான தேவனுடைய பிரசன்னத்தை சுமக்கிற பாத்திரங்களாக எங்களை வைத்திருக்கிற உங்களுடைய அன்பு சமூகத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். இந்த நாட்களை ஊழியம் செய்கிற பொழுது பலர் பலவிதமான காரியங்களை வைக்கிற பொழுது பலருக்குள்ளே இடரல் உண்டாகிறது, சோர்வுகள் உண்டாகிறது, நம்பிக்கை குறைவு ஏற்படுகிறது, விடுதலை பெற வேண்டும் என்ற அந்த காரியத்தை விட்டு ஒதுங்கி போகிற காரியங்கள் பலருக்கு நடக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஊழியத்தை நாங்கள் செய்யாதபடிக்கு எங்களுடைய பிரச்சனைகளை தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு பெற வருகிறவர்கள் நாங்கள் சொல்லாமல் அவருடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பதற்கு தேவன் எங்களை என்ன பயன்படுத்த விரும்புகிறீர்களோ அதிலே நாங்கள் கவனம் வைத்து பலப்பட எங்களை வழிநடத்தும்படியாக நம்முடைய கர்த்தரை ஒப்பு கொடுத்து நம்முடைய பிள்ளைகளை அப்படியே நீ பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.